வணக்கம், என் யூடியூப் சேனலுக்கு உங்களை அழைக்கிறேன். இன்று நான் உங்களுடன் ஒரு மிக முக்கியமான கதையை பகிர இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்பை வழங்கும் என்று நினைக்கிறேன். சில நேரங்களில் நம்முடைய வாழ்வில் சிறிய, நமக்கு அவசியமில்லாத விஷயங்கள் நம்மை எடுத்துச் செல்லும் வழிகளை தடுக்கும். இதோ நான் இன்று உங்களுக்கு சொல்லப்போகும் கதை ஒரு ஜாரை பற்றி. இந்த கதை நம்மை எப்படி முக்கியமான விஷயங்களை பற்றி நினைக்க வைக்கும் என்பதை நம்புகிறேன். நீங்கள் எப்போதும் இப்படி நினைத்ததுண்டா? எனக்கு நேரம் போதவில்லையே, எல்லாம் செய்ய முடியவில்லையே. அப்போ இந்த கதை உங்களுக்காகத்தான். ஆசிரியர் ஒரு நாள் வகுப்பில் நுழையும்போது ஒரு எம்டி ஜாரை கொண்டு வருகிறார். மாணவர்களை அவரை நோக்கி பார்க்கின்றனர். அதோடு சில பெரிய கற்கள், சிறிய கற்கள், மண், தண்ணீர் கொண்டு வருகிறார். மாணவர்கள் எல்லாம் ஆச்சரியமாக பார்த்தார்கள். முதலில் ஆசிரியர் பெரிய கற்களை எடுத்து ஜாருக்குள் போட்டார். கற்கள் ஜார் முழுக நிரம்பி ஆசிரியர் மாணவர்களை பார்த்து கேட்டார், இந்த கண்ணாடி ஜார் நிரம்பியதா சரி பாருங்கள். மாணவர்கள் சொன்னார்கள், ஆம். பிறகு ஆசிரியர் சிறிய கற்களை எடுத்தார். அதை ஜாருக்குள் ஊற்றினார். அந்த சிறிய கற்கள் பெரிய கற்களுக்கிடையே இடம் பார்த்து உள்ளே போனது. ஜார் இன்னும் நிறைய பொருந்தியது. ஆசிரியர் மீண்டும் கேட்டார், இப்போ ஜார் நிறைந்ததா? மாணவர்கள் சொன்னார்கள், இப்போதான் முழுசா நிறைந்தது. ஆசிரியர் மறுபடியும் மணலை எடுத்தார். அதை ஜாருக்குள் ஊற்றினார். அது எல்லா இடங்களையும் நிரப்பியது. ஜார் பார்த்தாலே சரியா நிரம்பியது போல் இருந்தது. ஆசிரியர் மீண்டும் கேட்டார், இப்போ ஜார் நிறைந்ததா? மாணவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒரு மனதாக சொன்னார்கள், எல்லாம் நிரம்பிவிட்டது. அவர் கடைசியாக தண்ணீர் எடுத்தார். அந்த ஜாருக்குள் ஊற்றினார். அதுவும் இடம் தேடி ஜாருக்குள் போயிட்டது. எல்லா மாணவர்களும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். ஆசிரியர் சொன்னார், இந்த ஜார் உங்கள் வாழ்க்கையை போலதான். முதலில் போட்ட பெரிய கற்கள் உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான விஷயங்கள், அதாவது உங்கள் குடும்பம், ஆரோக்கியம், கனவுகள். இரண்டாவது போட்ட சிறிய கற்கள் உங்கள் பள்ளி, உங்கள் நண்பர்கள், உங்களுடைய பொழுதுபோக்கு. மூன்றாம் போட்ட மண் மற்றும் நான்காம் போட்ட தண்ணீர் சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது ஃபோன், சமூக ஊடகம், சோசியல் மீடியா, ஓவர் திங்கிங். இதை நீங்கள் நினைவில் வைக்கவும். மறுபடியும் புரியும்படி சொல்கிறேன். நீங்கள் முதலில் மணலையோ தண்ணீரோ போட்டு இருந்தீர்களானால் முக்கியமான கற்களுக்கு இடம் இருந்திருக்காது. அதாவது நம்ம வாழ்க்கையில் முதலில் முக்கியமான விஷயங்களை செய்யணும். பிறகு தானாக மற்றவைகளெல்லாம் சரியாக பொருந்தும். ஃபோன் எடுத்துக்கிட்டால் இன்று நாம் அனைவரும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் அல்லது டிக்டாக் போன்றவற்றில் நேரம் கழிக்கிறோம். பிறரின் வாழ்க்கையை பார்க்கும்போது, அவர்கள் நம்மோடு ஒப்பிடும்போதும் இதனால் நம்முடைய கனவுகள், குடும்பம், ஆரோக்கியம் போன்ற முக்கியமான விஷயங்களுக்கு நேரம் குறைந்து விடுகிறது. Social media, gaming apps, news app என்று நிறைய அறிவிப்புகள் நம்மை அடிக்கடி கவர்ந்து நம் மனதை மற்ற திசைகளில் தவிர்க்கச் செய்கின்றன. இதனால் நாம் ஒரு காரியத்தில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாது. சில நேரங்களில் நம் மனதில் நம் பற்றிய கவலைகள் அல்லது மனதுக்கும் கசக்கும் எண்ணங்களை அதிகமாக நினைத்துக் கொள்ளும்போது முக்கியமான காரியங்களை செய்யாமல் அது மட்டும் நம்மை நிறுத்திவிடுகிறது. நம்முடைய வாழ்க்கையின் முக்கியமான விஷயங்களை மிஞ்சி கொண்டு போகிறோம்.
அதனால் நாம் நம் வாழ்க்கையை விசாலமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். சிறிய விஷயங்களையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்கலாம். ஆனால் முக்கியமான விஷயங்களை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்துவது முக்கியம். உங்கள் நேரம்தான் ஜார். உங்கள் முக்கியமான விஷயங்கள் தான் பெரிய கற்கள். உங்கள் முடிவெடுப்பு தான் ஜாரை எப்படி நிரப்புகிறது என்பது. இதை நீங்கள் நினைவில் வைங்க. முதலில் முக்கியமான விஷயங்கள் செய்யுங்க, பிறகு மற்றவை இயல்பாக வந்து சேரும். இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் அற்புதமான கதைகள் வரப்போகிறது. நன்றி, வணக்கம்.